இந்த படத்தை எடுப்பதற்கு அவர் பட்ட சிரமங்கள் அனைவரும் அறிந்திருக்க முடியாது. எனக்கு தெரிஞ்சு இந்த பொன்னாடையும் இன்று கொடுத்த பரிசும் தவிர அவருடைய ஆவணப்படத்திற்காக வேறு எதுவும் அவருக்கு கிடைத்திருக்காது. அப்படிப்பட்ட தியாக உணர்வோடு செய்திருக்கும் மனா அவர்களை மனமாற வாழ்த்தி இந்த சின்ன உரையை இரண்டு விதமாக பிரித்துக் கொள்கிறேன். இவருடைய உயிருக்கு நேர் என்ற புத்தகத்தை சிறிது நேரத்திற்கு முன்பு நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இந்த படம் ஏற்படுத்திய விளைவுகளின் பல மடங்கு அதிகமாக அந்த புத்தகம் ஏற்படுத்தும். அந்த புத்தகம் இந்தி மொழி போரின் மொத்த ஆவணம். அப்படிப்பட்ட ஆவணத்தை அனைவரும் வாங்கி செல்வது மனா அவர்களுக்கு நாம் செய்கிற மரியாதையாயிருக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டு விதமாக என்று சொன்னேன். முதலில் எல் நடராசன் என்பவன்தான் என்பவர்தான் களப்பலியானவர். அந்த புத்தகத்தில் மிக அருமையாக குறிப்பிட்டிருக்கிறது. அவர் முதல் களப்பலியாகிறார். சட்டசபையில் கேள்வி எழுகிறது. கேள்விக்கு அப்பொழுது முதல் மந்திரியாக, பிரதம மந்திரி என்று சொல்வார்கள், அவரை கேள்வி கேட்கிறார்கள். அவருக்கு எழுத படிக்க தெரியாது என்று சொல்கிறார். அதை கேட்டவுடன் தந்தையார் கொதித்து போய், என்னுடைய மகனுக்கு எழுத படிக்க தெரியும், நான்காம் வகுப்பு வரையில் படித்தவன், அது மாத்திரமில்லாமல் தமிழின் மீது கொண்ட ஆர்வத்தால் தமிழ் படித்தவன் என்கிற செய்தியை பத்திரிகைக்கு தெரியப்படுத்துகிறார். அப்படிப்பட்ட முதல் பொய் அங்கே அரங்கேறி இருக்கிறது. அதை நான் ஒரு கவிதையாக இறுதியில் படித்து முடித்துச் செல்வேன். ஆனால் இந்த படத்திற்கான தேவை, இந்திரனையா அவர்கள் சொல்வார்கள், காலத்தை எதிர்நோக்கி காத்திருந்தது உங்கள் படம் என்று. உண்மை அப்படித்தான் நடந்திருக்கிறது. இந்த காலத்தை எதிர்நோக்கி காத்திருக்கிறது. இன்றைக்கு மொழியினுடைய தீவிரம் அனைவரும் உணர்ந்த ஒரு நிலையில் இருக்கிறோம். மொழி ஒரு தேசிய இனத்தின் உயிர், ஒரு தேசத்தின் முகவரி, கழிந்து போன காலத்தை பிடித்து சேமித்து வைக்கும் அதிசய களஞ்சியம், ஒரு சமூகத்தின் கருத்து கருவூலம், சக மனிதர்களிடையே செயல்படும் தகவல் தொடர்பு நரம்பு மண்டலம், மனிதகுலப்படி மலர்ச்சியின் பாய்ச்சல், உயிரினங்களில் மனிதர்களுக்கு மட்டுமே வாய்த்த அமுத சுரபி என்று ஒரு மேற்கோள் சொல்லியிருக்கிறது. இந்த மேற்கோளின் முழு ஆவணமாக இந்த படம் திகழ்ந்ததை நாம் பார்த்திருக்கிறோம். முன்னங்கால்கள் கைகளாகவும் குரல் வளையை பேசும் கருவியாகவும் ஆக்குகிற அந்த மனித படிம வளர்ச்சியில் ஏற்பட்ட முதற் புரட்சித்தான், அதுதான் முதற் புரட்சி என்பார் எங்கெல்ஸ். அதைத்தான் இப்பொழுது சமீபத்தில் கூட யுவல் ஹராரி சொல்லியிருக்கிறார். மொழி என்பது அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக மனித குலத்தையே மாற்றியிருக்கிறது என்று. அப்படிப்பட்ட உற்பத்தி கருவியாக இருந்த ஒரு நிலையை மாற்றி ஏற்கனவே தமிழுக்காக போராட வேண்டிய சூழ்நிலை எப்படி உருவானது என்று படம் அக்குவேறு ஆணிவேறாக சிறு சிறு துளிகளாக நம்மிடையே செலுத்தியிருக்கிறது. பலவித காலகட்டமாக அந்த போராட்டம் இருக்கிறது. சுருக்கமாக சொன்னால் மூன்று காலகட்டத்தை நடத்தி நான்காம் காட்ட கல காலகட்டத்திற்கு நகர்ந்து வந்திருக்கிறோம். இந்த நான்காம் காலகட்டம்தான் மிகவும் பயமுறுத்தும் ஒரு காலகட்டமாக இருப்பதாக நான் உணர்கிறேன். ஏனென்றால் இது நயவஞ்சக காலகட்டம். இந்த நயவஞ்சக காலகட்டத்தை நாம் எப்படி எதிர்த்து எதிர்கொள்ளப் போகிறோம் என்பதுதான் முக்கிய பிரச்சனை. அதை முன்வைத்துத்தான் இந்த ஆவணப்படம் இன்றைக்கு மிகவும் முக்கியமாக படுகிறது எனக்கு. அதாவது மொழி கொள்கையும் கல்விக் கொள்கையும் ஒருங்கிணைச்சு செய்கிறாங்க. இப்போ மொழிக் கொள்கை மூன்று மும்மொழி கொள்கை என்று சொல்லிவிட்டு அந்த மும்மொழி கொள்கையை ஏற்றால்தான் கல்விக் கொள்கை சம்பந்தப்பட்ட அதை அமல்படுத்தாமல் இருப்பதால் காசு கொடுக்க முடியாது என்று இரண்டையும் இணைத்து பேசுகிறார்கள். மொழி கொள்கை ஒன்று, கல்விக் கொள்கை இன்னொன்று. கல்விக் கொள்கை எந்த அளவிற்கு மோசமாக இருப்பது இருக்கிறது என்பதை அனைவரும் அறிவோம். அந்த காலத்திய அந்த குலக்கல்வி திட்டத்தின் மாறுவேடம்தான் இன்றைய கல்விக் கொள்கை என்று அனைவரும் அறிந்திருக்கிறோம். அதைத்தான் முகமூடிக்குள் மறைந்திருக்கும் கோரை பற்கள் என்று ஒரு கவிதை தொகுப்பாக ஐம்பது கவிஞர்கள் சேர்த்து போட்டார்கள். இந்திரனையா தான் அவர்களுக்கு அவர்கள் முன்னுரை கொடுத்து அந்த கவிதை தொகுதியை அறிமுகப்படுத்தினார்கள். கவலைக்குரிய விஷயமாக நான் பார்ப்பது, சுருக்கமாக சொன்னால், இது பொய்களின் உலகமாக இருக்கிறது. தரவுகள் எல்லாம் திரித்து சொல்லப்படுகின்றன. அரசியல் இரண்டாவது, அரசியல் கையாட்கள் ஏராளமாக இருக்கிறார்கள், உருவாக்கப்படுகிறார்கள். பனிரெண்டு பேரும் யூதாஸ்களாக இருந்தால் ஒற்றை இயேசு என்ன செய்வார்?
அப்படி ஆகிவிட்டது இன்றைய காலம். மனசாட்சி உள்ளவர்கள் மௌனத்தில் உறைந்து போய் கிடக்கிறார்கள். மனசாட்சி இல்லாதவர்கள் சுறுசுறுப்பாய் பொய் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த காலத்தை நாம் எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறோம். அமைதி பூங்காவை கலவர பூமியாக்குவதற்கு நீண்ட கால நிகழ்ச்சி நிரல் நிறைவேறி கொண்டிருக்கிறது. மொழி எப்படி செய்ய வேண்டும், எப்படி அது சரியான திட்டமாக ஆக்க வேண்டும், மொழியை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும். உணர்ச்சிமயமாக உரையாற்றி விடுவதால் மொழிக்கு நாம் நன்றி செலுத்து செலுத்தியவர்களாக ஆக மாட்டோம். மாறாக தொடக்க கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை தமிழ் பயிற்று மொழியாக இருக்க வேண்டும். இந்த படத்தின் கடைசி கட்டம் அதைத்தான் நமக்கு பாட பாட நூலாக அறிவித்தது. ஆங்கில கலை சொற்கள் இணையாக பாடத்திட்டத்தில் இணைக்கப்பட்டால் தமிழ் வழி படிப்பவர்களுக்கு பயம் வராது. ஆங்கிலத்தை ஒரு மொழியாக வளமாக கற்பிக்க தமிழ் வழி கல்வியில், தமிழ் வழி பயிற்று மொழியாக இருக்கிற பள்ளிகளில் அந்த மாதிரியான ஏற்பாடுகள் நடக்க வேண்டும். கிராம நிர்வாகம் முதல் தலைமைச் செயலகம் வரை, பஞ்சாயத்து அலுவலகம் முதல் நீதிமன்றம் வரை தமிழ் அலுவல் மொழியாக இருக்க வேண்டும். இந்தி எதிர்ப்பு என்பது இத்தனை அம்சங்களை உள்ளடக்கி இருந்தால்தான் அர்த்தப்படும். இல்லை என்றால் எதிரிகள் ஐந்தாம் கட்ட போருக்கு ஆயத்தமாகி விடுவார்கள். தமிழின் இயல்பும் நமது கடமை. தமிழை இதுவரைக்கும் நாம் வாழ வைக்கல, அது தன்னைத்தானே வாழ வச்சிருச்சு. எப்படி? இயல்பிலேயே தமிழ் மொழி அறிவியல் தொழில்நுட்பத்திற்கு ஈடு கொடுக்கக்கூடியதாக கணினிக்கும் தொழில்நுட்பத்திற்கும் தன்னை தகவமைப்பு அமைத்துக் கொள்வதற்கு கொள்வதாகவும் அமைந்திருக்கிறது. அதனால் தமிழ் மொழி தன்னாலேயே வாழ்கிறது. மாறாக தமிழ் மொழியை வாழ வைப்பதற்காக நாம் இந்த படத்தின் இறுதி கட்டத்தில் பார்த்த பார்த்தது மாதிரி பயிற்று மொழியாக அது ஆக்கப்படுகிற பொழுதுதான், அது உண்மையிலே கல்வி மொழியாக ஆக்கப்படுகிற பொழுதுதான் உண்மையிலே அதற்கு உயிர் கொடுத்ததாக ஆகும். எந்த முயற்சியும் மொழி அரசியல், இப்பொழுது மொழி வந்து அரசியல் மூலதனமாக பார்க்கிற ஒரு பார்வை, அதுதான் ஒன்றிய அரசு செய்து வருகிறது. அரசியல் மூலதனமாக பார்க்கிற பார்வை. மாறாக மொழி ஒரு பா பண்பாட்டின் பாதுகாப்பு அரணாக பார்க்கப்பட வேண்டும். அப்படி பார்க்கப்பட்டால்தான் மாநில அரசு இப்பொழுது இருக்கிற கொள்கையை ஒழுங்காக அமல்படுத்த முடியும். ஒன்றுமில்லை, அந்நிய ஆடையை அணிந்து கொள்ள ஆசையை காட்டி உள்ளாடையை உருவுகிறார்கள்.
இதுதான் ஒன்றிய அரசு இன்றைக்கு செய்யும். மனா அவர்களின் உயிருக்கு நேர் ஆவணப்படத்தை பார்க்கிற வாய்ப்பு இரண்டு நாட்களுக்கு முன்பாகவே எனக்கு கிட்டியது. இந்திரனையா, படைப்பு ஜின்னா எல்லாரும் சேர்ந்து, இவர் சுவாமி அவர்களுடன் சேர்ந்து பார்த்தேன். அந்த படம் என் உணர்ச்சி அலைகளை கிளறிவிட்டு விட்டது. இதுதான் இந்த ஆவணப்படத்தின் வெற்றி என்று கருதுகிறேன். ஆவணப்படத்தைப் போலவே அதைவிட பன்மடங்கு அதிகமான தரவுகளுடன், நேரடி சாட்சியங்களுடன் உயிருக்கு நேர் என்கிற இந்தி போர்களின் நேரடி வருணனைகளை தந்துள்ளார். அதில் ஒரு சின்ன நிகழ்ச்சி, இந்து தியாலஜிக்கல் அமைப்புக்கு எதிராக ஒரு இந்தி போராட்டம் நடக்குது. நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னே சொன்ன மாதிரி நடராஜன் அவர்கள்தான் முதல் களப்பலி. அவர் எழுந்து வந்து கேள்வி கேட்பதாக இந்த கவிதை, இந்த கவிதையுடன் நான் என்னுடைய வாழ்த்துரையை முடித்துக் கொள்கிறேன். எல் நடராசன் கதறுகிறேன், என்னை தெரிகிறதா? இந்தி எதிர்ப்பு போரில் முதல் முதலாய் விழுந்த முன்னத்தி சடலம் நான். மூதறிஞரே, என்ன சொன்னாய்? நான்காம் வகுப்பு படித்து நன்றாய் தமிழ் கற்றவனை எழுத படிக்கத் தெரியாதவன் என்றா? மூளையை கசக்கி பொய் பேசிய மூதறிஞரே, சட்டமன்றத்தில் உன் பொய் கேட்டு சட்டமன்றத்தில் சரிந்து விழுந்தது சத்தியமேவ ஜெயவதே. அன்று அண்ணாதுரை கூட எனக்கு அனுதாபம் தெரிவித்தார். அவருக்கு நான் ஆசிகள் வழங்கினேன். ஞாபகம் இருக்கிறதா மூதறிஞரே? உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். மூதறிஞர், நான்காம் கட்ட போரில் நின்று கொண்டிருக்கும் நான் எழு இழுத்து வந்த இந்த மொழித்தேர் எங்கள் சேரிக்குள் எந்த தேரும் வந்ததில்லை. ஒருவன் தொட்டால் தீட்டு தூரப்போ என்கிறான். எங்களுக்குள் பிரச்சனைகள் ஏராளம் இருக்கின்றன. சமூக நீதிக்குள்ளும் சாணிப்பால் சவுக்கடிகள். எங்களுக்குள் சகோதரர்கள் ஆகின்ற சாத்தியங்கள் தெரியவில்லை. எங்களுக்குள் சம்பந்தம் நடப்பதற்கு சத்தியமாய் வாய்ப்பில்லை. மூல காரணமே இதற்கெல்லாம் மூல காரணமே உன் மூளைதான் மூதறிஞரே. முதல் முதலாய் ஊருக்கு வெளியே ஒதுக்கி வைத்தவனே நீ. தந்தை வந்தான், தந்தை வந்தான், தாயும் ஆனான். என்றாவது ஒரு நாள் நாங்கள் இணைவோம். எங்கள் இதயம் ஒரு நாள் கருப்பை ஆகும். அண்ணன் தம்பியாய் ஆவோம். மாமன் மச்சானாய் மலர்வோம். என்றாவது ஒரு நாள் இணைவோம். சங்கடங்கள் இருந்தாலும் சமத்துவம் பழகுகிறோம். தா வல்லினம், மீ மெல்லினம், இழ் இடையினம். இயல்பிலேயே இனபேதம் இல்லாதது எங்கள் தமிழ்மொழி.
நாங்கள் இணைந்துவிடக்கூடாது என்றுதானே சமஸ்கிருத சடலம், இந்தி சிலை இரண்டையும் திருட்டுத்தனமாய் தேருக்குள் வைக்கிறாய். நாடே உறங்கும் நள்ளிரவில் சிலை வைப்பதுதான் உன் கலை. நாடே உறங்கும் நள்ளிரவில் சிலை வைப்பதுதான் உன் கலை. பாபர் மசூதியிலேயே பார்த்திருக்கிறேன். ஞாபகம் இருக்கிறதா மூதறிஞரே? நான்காம் கட்டத்தேரில் நான் இழுத்து வந்த மொழித்தேர். மூதறிஞரே, மொழித்தேர் என் உயிருக்கு நேர். ஊரும் சேரியும் ஒன்று கூடி இழுக்கட்டும். நழுவாதே மூதறிஞரே, இதோ திகு திகுவென என் தேகம் எரிகிறது. நழுவாதே மூதறிஞரே, இதோ திகு திகுவென என் தேகம் எரிகிறது. உன் கக்கத்திலிருக்கும் மனுஸ்மிருதி நூலை கழற்றி போடு, சேர்ந்து எரியட்டும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.